நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா, அங்கே தெரியுது பாருங்க தூரத்தில் ஒரு மலை, அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம். அப்படியே வீடியோ சுற்றினோம். கொஞ்சம் தூரம் சுற்றினு வந்து கட் பண்ணுறேன். ஏ இப்படி திருப்பி எடு. அப்படியே கோயிலுக்கு வாங்க, கோயில் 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 கோயிலுக்கு வாங்க.
இங்கே பாருங்கள், பச்சையம்மன் கோயில் போகிற வழியில் பெரிய கோயில் இருக்குது பாருங்கள். கோயில் சூப்பராக இருக்குது, பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கே பாருங்கள், ஆலமரம் பாருங்கள், பயங்கரமான ஆலமரம் பாருங்கள். போகிற அந்த மலைக்கு போகிற வழியிலேயே மலை அடிவாரத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பசுமையான மரங்கள் எல்லாமே இயற்கை சூழலாக இருக்குது. காற்று அருமையாக வீசுதுங்க இங்கே பாருங்கள். மலை பாருங்கள், அவ்வளோ மலை ஒன்றுமே ஒன்று ஒரு மூணு கிலோமீட்டர் போகணும். மேலே பாருங்கள், உச்சியில் பாருங்கள், கோ கோயில் இருக்குது, தவளகிரிநாதர் ஆலயம்.
மேலே கோயில் காட்டு, ஜூம் பண்ணு.
மேலே தெரியுதுங்களா கோயில்? மேலே பாருங்கள், உச்சியில் பாருங்கள். எந்த அரசர் காலத்தில் கட்டினதுன்னு தெரியல இந்த கோயில். நான் ஒரே ஒரு டைம் ஏறி இருக்கேன் மேலே மலையில். மலைக்கு கிட்ட கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுனால மலை ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ரொம்ப ஹைட்டு, மலை ரொம்ப ஹைட்டு. இது கொஞ்சம் லாங்கில் இருக்கும், நம்ம ரொம்ப ஹைட்டு பாருங்கள். உச்சியில் பாருங்கள் கோயில் மேலே சூப்பராக இருக்கும். மேலே போனால் இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இங்கே இந்த கோயிலுக்கு எப்போ போவாங்கன்னா வருஷத்தில் ஒரே ஒரு டைம் தான் போவாங்க மேலே. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்து அன்றைக்கி மட்டும்தான். அந்த டைமில் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக கடைங்க, திருவிழா போல் இருக்கும், கடைங்களாக இருக்கும். எல்லா விதமான பொருட்களும் இங்கே கிடைக்கும். இந்த ரோட்டில் போகிறதுக்கே வழி இருக்காது. அப்போ ஃபுல்லாக வண்டிங்க எல்லாமே இருக்கும், கடைங்களாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த அன்னைக்கு கார்த்திகை தீபத்து அன்னைக்கு. கார்த்திகை தீபத்து அன்னைக்கு.
நண்பர்களே, மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். கடைசியில் வாங்க போகலாம். படியில் எப்படி ஏறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த போர்டு காமி.
போர்டு பக்கத்தில் போய் படிக்கிற மாதிரி இதா?
ம்.
இப்படி எடு, இப்படி எடு, இப்படி எடு. பக்கத்துல பக்கத்துல நண்பர்களே இதை பாருங்க, இங்க பாருங்க படி. இது வந்து புதுசா கட்டிட்டு இருக்காங்க மேலே ஏறுறதுக்காக. இது வந்து புது வழி இது. ஆனா நார்மலா பழைய வழி பார்த்தீங்கன்னா இதுதான். பழைய வழி பார்த்தீங்கன்னா இதுதான். இது கொஞ்சம் இப்போ மேலே போக முடியாதுன்னு நினைக்கிறேன், டேஞ்சராக இருக்குது. ஏன்னா மிருகம் எதனா இருந்தாலும் இருக்கும். பாருங்க, இதுதான் பழைய வழி. பாருங்க, மலையிலேருந்து இயற்கையா உருவாகி வர தண்ணி வந்து இங்க வரும் கீழே. பாருங்க, மலை உச்சியிலேருந்து ஒரு வர தண்ணி இது. இது இயற்கையா வர தண்ணி இது. மலை உச்சியிலேருந்து கீழே வருது இது. அங்க பாருங்க கோயில் பாருங்க, மேலே பாருங்க கோயில் உச்சியில. அதுதான் தவளகிரிநாதர் கோயில். மேலே இருக்கு பாருங்க தவளகிரிநாதர் கோவில். இதுதான் பழைய வழி. இதுல அப்படியே மேலே போனீங்கன்னா பாதியில ஒரு குளம் மாதிரி இருக்கும். அது வந்து மேல இருந்து உச்சியில இருந்து வர தண்ணி வந்து அங்க வரும். இயற்கையா உருவாகி வர அருவி அது. அந்த தண்ணி அங்க வரும். அதுல வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா உப்பு மிளகு எல்லாம் அந்த தண்ணியில வாங்கி போட்டாங்கன்னா கையில கா எங்க மரு எங்க இருந்தாலும் இயற்கையாகவே கொட்டிடும். அந்த அதுக்கு பேர் சொனன்னு சொல்லுவாங்க. இதான் பழைய வழி. இப்போ போக முடியாது, கொஞ்சம் டேஞ்சரா இருக்குது இந்த வழி. ஏன்னா மிருகங்கள் இருந்தாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் புது வழி. பாருங்க, புது வழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு மட்டும் இங்கே ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த ரோட்லலாம் அவ்வளோ கூட்டம் இருக்கும், அவ்வளோ கடைங்க இருக்கும், அவ்வளோ விசேஷமா இருக்கும். கார்த்திகை தீபத்தன்னைக்கு எல்லாம் மேலே போயிட்டு சாமி பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும்தான் மேலே போக முடியும், மீதி நாள்லாம் போக முடியாது. இந்த அந்த கோயில் வந்து தவளகிரிநாதர்னு சொல்லுவாங்க இந்த கோயிலை. அதை பாருங்க, உச்சியில பாருங்க.
இந்த வழி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வழி இப்படி போயிட்டு உள்ளே போயிட்டு மலைக்கு நடுவில் போயிட்டு மேலே போகிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புது வழி போடுறாங்க. சரி வாங்க நண்பர்களே, கட் பண்ணி
வாங்க நண்பர்களே, அந்த பழைய வழியில் கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்க்கலாம். எப்படி வழி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் தூரம் போகலாம். ஏன்னா மேலெல்லாம் போக முடியாது. மேலே போனோம்னா எப்படியும் ஒரு நீங்கள் பார்க்குறதுக்கு மொ வீடியோவில் பார்க்குறதுக்கு ஹைட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஹைட்டு இருக்கும் அது, அவ்வளோ ஹைட்டு இருக்கும். அது இல்லாமல் இந்த பழைய வழி வந்து ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணாமல் விட்டுட்டு இருக்காங்க. மேலே எதனா விலங்குகள் எதனா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு மேலே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது மேலேருந்து வர தண்ணி. இப்போ வந்து வெயில் சீசனுன்றதுனால இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. மழை டைம்லாம் மேலே அந்த அருவியிலேருந்து வர்றது ரொம்ப அதிகமாக தண்ணி வரும். நான் வந்து இந்த வேறு வழியாக போகிறேன். மேலே ஒரு அஞ்சு அடி ஹைட்டில் ஏறி போகிறேன். இதுதான் பாருங்கள் வழி, ரொம்ப டேமேஜ் ஆகிருக்குது. இதுதாங்க வழி. ஒரு அஞ்சு அடி கீழே இருக்கும் அந்த வழி. நான் மேலே ஏறி போயிட்டுருக்கேன் பாருங்கள். ரொம்ப செடிங்க எல்லாம் வளர்ந்து வழியே ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இதெல்லாம் வந்து எந்த எந்த அரசர் காலத்தில் போட்டதுன்னு தெரியாது. சாளுக்கிய மன்னர்கள் காலத்தில் போட்டதாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற ஏரியாலாம் சாளுக்கிய மன்னர்கள் தான் ஆண்டு இருக்காங்க. சரியாக தெரியல எனக்கு எந்த மன்னர் காலத்தில் போட்டதுன்னு. மேலே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது. நானும் என்னோடய சிஸ்டரும் வந்தோம். சிஸ்டர் வீடியோ எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வந்துகிட்ருக்கு. பாருங்கள், நான் சொன்ன இடம் வந்துருச்சு. அது இந்த உப்பு மிளகுலாம் வாங்கி போடுவாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடம் இதுதான். வாங்க இப்போ பாருங்கள், இதில் தண்ணி கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் அந்த டைமில் வந்து கார்த்திகை தீபத்தப்போ ஃபுல்லாக தண்ணி வரும். இதில் தான் எல்லோரும் உப்பு மிளகுலாம் வாங்கி போடுவாங்க. அங்கே பாருங்கள், அது போது பாருங்கள் வழி. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அப்படியே ரைட் எடுத்து மேலே ஏறி அப்படியே பெண்டாகி பெண்டாகி மேலே போகிற மாதிரி இருக்கும். உள்ளே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, ஆள் நடமாட்டம் எதுவும் இல்லை பாருங்கள். ஆனால் இயற்கை சூழலோட அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்கள், நம்ம கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கோம், அதுக்கே எவ்வளோ ஹைட்டில் வந்திருக்கோம் பாருங்கள்.
இதுக்கு மேலே மேலே போக வேணாம், அப்படியே கீழே போயிடுவோம்.
வா ஆமாம்.
பாருங்கள், அங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், கோபுரம் தெரியுது பாருங்கள். அங்கே பாருங்கள், கோயிலோட கோபுரம். ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.